நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
படியாலா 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 படியாலா. ஆ, படியாலா போறவங்களாம் சீக்கிரம் வாங்க. ஏறுங்க ஏறுங்க, உட்காருங்க உட்காருங்க, சீக்கிரம் சீக்கிரம். படியாலா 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 படியாலா, வாங்க வாங்க வாங்க, வண்டி கிளம்ப போது, வாங்க வாங்க. படியாலா படியாலா படியாலா. சரி வாப்பா போலாம்.
அட நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, நானும் வரேன். கடவுளே, முதல் தடவையா நகரத்துக்கு போறேன். நான் வர வரைக்கும் தங்கச்சியை நல்லா பாத்துக்கோங்க.
பாண்டி, நீ பெரிய தப்பு பண்ற. இன்னைக்காவது உன் தங்கச்சி கிட்ட கொஞ்சம் அன்பா பேசு.
அப்பா இங்க பாருங்க, அண்ணா எனக்கு ராக்கிக்கு பதிலா என்ன கொடுத்துருக்கான்னு.
இதுவா? என்ன பாண்டி இது? நீ என்கிட்ட என்ன சொல்லி நூறு ரூபா வாங்கிட்டு போன? தங்கச்சிக்கு நல்ல அன்பளிப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு போனல, இதானா அது?
நான் நூறு ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்தேன், மொத்தத்தையும் செலவு பண்ணிட்டேனே.
இது நூறு ரூபாய் பெண்ணா அஞ்சு ரூபாய் கொடுத்தாலே கிடைக்கும்.
வாய மூடு. இவ ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்டா. எப்ப பார்த்தாலும் என் பையன் பின்னாடியே இருப்பா. இவன் தான் சொல்றான்ல இது நூறு ரூபாய் பெண்ணுன்னு, அப்ப அது நூறு ரூபாய் பெண்ணாதான் இருக்கும். இன்னைக்கு கூட உங்க அண்ணனை நீ நம்ப மாட்டியா? போ, சமையல் கட்டு போய் டிஃபன் கொண்டு வா.
என் கொடுத்தாவே நீ கசக்குற.
பாண்டி,
கண்ணா டிஃபன். நிம்மதியா என் பையனை டிஃபன் கூட சாப்பிட விடாதீங்க.
பெரியம்மா எனக்கு காசு.
அம்மா ரத்னா, ஊர்ல எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு வந்துட்டேன். அவங்க ரெண்டு பேரையும் எங்கேயும் காணோம். எங்க போனாங்கன்னே தெரியலம்மா.
ரன்வீரோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல கேட்டிங்களா? இவ கட்டின ராக்கிய காட்டுறதுக்காக இவளையும் கூட்டிட்டு போயிருப்பான்.
பாத்துட்டேம்மா ரத்னா, எங்கேயுமே காணோம். எல்லா பசங்களும் மைதானத்துல விளையாடிட்டு இருக்காங்க. எல்லா பசங்களையும் கேட்டுட்டேன், யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அம்மா,
இதோ ஒருத்தி வந்துட்டா.
அம்மா, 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 நீங்க அண்ணனுக்கு சப்பாத்தி பண்ண விடலல்ல, இப்ப வந்து பண்ண விடுங்க.
காலையிலேயே உங்க அண்ணன் உங்ககிட்ட சொன்னாருல்ல, நீங்க பெரியவங்க ஆனதுக்கு அப்புறம் உங்க அண்ணனுக்கு சப்பாத்தி பண்ணி கொடுங்க, புரிஞ்சுதா?
இல்ல குண்டு பாட்டி, அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என் உண்டல் ஃபுல்லா நிரம்பின உடனே அவங்க என்ன அண்ணனுக்காக சப்பாத்தி பண்ண விடுவாங்கன்னு.
சரி, உண்டியல் தான் இன்னும் நிறையலையே.
இங்க பாருங்க பாட்டி, என் உண்டியல் மேல வரைக்கும் நிரம்பிடுச்சு. எனக்கு தெரியும், நிறைஞ்ச உண்டியல் இப்படிதான் சத்தம் கேட்கும். நீங்களும் கேட்டு பாருங்க.
meera,
Ranveer, meera இங்கதான் இருக்கா.
meera.
அம்மா, அண்ணன் வந்துட்டான். இப்ப நான் அண்ணனுக்கு சப்பாத்தி செஞ்சு கொடுக்கட்டுமா?
ஏய், ஒரு நிமிஷம் இரு. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் சொல்லு. இந்த உண்டியல் நிறையிற அளவுக்கு உனக்கு காசு எப்படி கிடைச்சது? காலையில இந்த உண்டியல் காலியா தானே இருந்தது, அதுக்குள்ள எப்படி நிறைஞ்சிச்சு?
சொல்லு, கேக்குறாங்களா சொல்லு. இவ்ளோ காசு எங்க இருந்து வந்துச்சு? இவ்ளோ சீக்கிரமா இந்த உண்டியல் எப்படி நிறைஞ்சது? ஊர்ல எல்லார்கிட்டயும் காசு கேட்டு வாங்குனியா?
அட சொல்லுமா, உனக்கு எங்க இருந்து இவ்வளவு காசு வந்தது?
சொல்லு, உனக்கு எங்க இருந்து இவ்ளோ காசு வந்துச்சு?
அண்ணன் கொடுத்தான்.
Ranveer, உங்ககிட்ட ஏது இவ்ளோ காசு?
Ranveer கேக்குறல்ல சொல்லு.
சரி விடு ரத்னா, பசங்களை எதுக்கு மிரட்டுற? நீயும் இத்தனை வருஷமா பாத்துட்டு தானே இருக்க. அவனோட உண்டியல்ல எவ்வளவு காசு சேர்த்து வச்சிருக்கான். அவன் உண்டியல் நிறைஞ்சிருக்கும், அதை எடுத்து மீராக்கு கொடுத்திருப்பான், அவ்வளவுதான். நீ போ கண்ணா, போ. நான் நான் உனக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன். ரத்னா, இவ நீ சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டா. இப்போ அது இவளுக்கு சப்பாத்தி பண்றதுக்கு கத்துக்கூட. பாரு, அவ உண்டியல் கூட நிறைஞ்சிருச்சு.
அம்மா, இப்ப அண்ணனுக்கு என்ன சப்பாத்தி பண்ண விடுங்கம்மா.
இத நான் பாத்துக்கிறேன், நீ போய் சப்பாத்தி பண்ணு.
குண்டு பாட்டி, நான் அப்படியே அம்மா மாதிரி இருக்கேன்ல?
ஆமா, போமா போ. உன் அண்ணன் நல்ல பசியில இருக்கான், அவனுக்கு சீக்கிரமா சப்பாத்தி பண்ணி கொண்டு போய் கொடுப்போம்.
அம்மா, அம்மா.
அட உங்க அம்மாவை விடுமா, அவளை விட எனக்கு நல்லா சப்பாத்தி பண்ண தெரியும். நான் கத்து தரேன் பாரு. முதல்ல இந்த மாதிரி கொஞ்சமா மாவு எடுத்துக்கணும். அட கடவுளே, இப்ப எதுக்காக என் கையில அடிச்ச?
குண்டு பாட்டி, நீங்க சொல்லிக்கிட்டே போங்க, நான் பண்றேன்.
அட கடவுளே, இதை எடுத்து
இல்ல குண்டு பாட்டி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை யார் பண்ண சொன்னாங்க? நீங்க சொன்னா போதும், மத்தத நானே பண்ணிப்பேன்.
அண்ணனுக்கு ஏத்த தங்கச்சி. இந்தா.
ம்.
சபாஷ்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அப்பா, என்னது இது? இதை கொண்டு போய் என் டீச்சர் கிட்ட காட்டினா இது எந்த ஊர் மேப்புன்னு கேட்பாங்க. meera, நீ அப்படியே அப்பா மாதிரி சப்பாத்தி செஞ்சிருக்க.
Ranveer, அந்த சப்பாத்தி எடுத்து ஓரமா வை, நான் உனக்கு வேற பண்ணி கொண்டு வரேன்.
இல்ல வேணாமா, meera கஷ்டப்பட்டு இந்த சப்பாத்தியை பண்ணியிருக்கா. இது meera முதல் தடவையா பண்ண சப்பாத்தி. நான் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அம்மா, ஒரு விஷயம் சொல்லவா? எனக்கு meera பண்ண சப்பாத்தியை பார்த்ததும் அப்பா பண்ண சப்பாத்தி ஞாபகம் வந்துடுச்சு. meera, நீ ஏன் அம்மா கிட்ட போய் சொன்ன நான் தான் காசு கொடுத்தேன்னு? நீ என்னை எப்பயுமே மாட்டி விடுற.
இல்லைன்னா வேற யாருன்னா நான் மாட்டி விடுவேன், உன்னை தானே மாட்டி விடுவேன்.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. குந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி.
meera, இங்க பாரு, உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். தூரத்து மரங்கள் பாக்குதடி, தேவதை இவளா கேக்குதடி. தன்னிலை மறந்து பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி.
இங்க பாரு, மீரா. இது யார் பேரு?
என் பேர் தான்.
அடக்கடவுளே, ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிட்டாங்களா?
அண்ணா, என் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட காட்டிட்டு வரட்டுமா?
போ.
ஏய் நில்லு நில்லு நில்லு, இப்படி பேய் மாதிரி எங்க கிளம்பிட்ட? உன் தலையை பாத்தியா எப்படி இருக்குன்னு? என்னமோ இப்பதான் உன் தலையில புயல் வந்து அடிச்சிட்டு போன மாதிரி இருக்கு. போ, போய் சீப்பை கொண்டு வா, நான் தலைவாரி விடுறேன்.
குண்டு பாட்டி, நீங்க என் தங்கச்சிய பேய் நான் சொல்றீங்க?
அடக்கடவுளே, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுப்பா, நான் தெரியாம இவ்வளவு பேயின்னு சொல்லிட்டேன். இவ ராஜகுமாரிப்பா, உன்னோட ராஜகுமாரி, சரியா? இந்த ராஜகுமாரி நல்ல தலைவாரிட்டு அழகா வெளியில போனா உன் ராஜகுமாரிக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும். ஹா, நீ போமா, போய் சீப்பு எடுத்துட்டு வா, நான் உனக்கு புதுசா தலைவாரி விடுறேன்னு.
குண்டு பாட்டி, புது முடி போட போறீங்களா? பழைய முடி எடுத்துடுவீங்களா?
ஹா, உன்னோட பழைய முடியெல்லாம் புடுங்கி விட்டுருவேன். கடவுளே, நீ என் பேச்சுல குறை கண்டுபிடிக்கிறதுக்குன்னே இருக்க. நான் உன் முடிய சீவி விடுறேன்னு சொன்னேம்மா, கலைஞ்சு போன முடி இருக்கு இல்லையா, அதை நல்லா சரி பண்ணி வாரி விடுவேன், அவ்வளவுதான். நீ பார்க்க அழகா இருப்ப. போய் சீப்பு எடுத்துட்டு வா.
அண்ணா, நீ வாரி விடுனா குண்டு பாட்டி வாரி விட்டாங்கன்னா எனக்கு ரொம்ப வலிக்கும். நீ நல்லா வாரி விடுவ.
ஆ, நீ அவன் வாழை புடிச்சுக்கோ, அவன் உன் வாழை புடிச்சுக்குவான். ரெண்டு பேரும் ஒருத்தர் பெருமையை ஒருத்தர் பேசிக்கங்க. இந்த குண்டு பாட்டிக்கு ஒண்ணுமே தெரியாது. இதுல சிரிக்கிறதுக்கு அப்படி என்ன இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் என்ன கிண்டல் தானே பண்றீங்க? ஹாய், உன் தங்கச்சி கிட்ட சொல்லி வைடா, என்ன பத்தி சொல்லு. உனக்கு ஊஞ்சல் கட்ட யார் சொல்லி கொடுத்தா, உன் காதுல கம்மல் மட்டை யார் சொல்லி கொடுத்தான்னு சொல்லு. உனக்கு எல்லாமே நான் தான் கத்து கொடுத்தேன். ஹா, பெருசா வந்துட்டாங்க.
குண்டு பாட்டி, நீங்க முடிய வாரும்போது இழுத்து இழுத்து வாருவீங்க, அப்ப என் மீராக்கு வலிக்கும். நான் வாரி விட்டேன்னா மெதுவா வாருவேன், என் மீராக்கு வலிக்கவே வலிக்காது.
ஹா, அதனாலதான் நீ வாரி விடுறது ரொம்ப சீக்கிரமாவே கலைஞ்சு போயிடுது.
குண்டு பாட்டி, என்ன ஆனாலும் அண்ணன் தான் வாரி விடணும்.
ஆஹா, சரி, உங்க அண்ணனையே வார சொல்லு.
ஹாய், நல்லா கட்டி விடு, இல்லனா என்னையாவது கட்டி விடு, அவுந்துற போது. நான் தான் வாரி விடுறேன்னு சொல்றேன்ல.
வேணாம் குண்டு பாட்டி, அண்ணனே போடட்டும்.
ஆமாமா, நானே போட்டு விடுறேன்.
அட கடவுளே, அங்க பாரு, ஒரு ஜடம் மேல இருக்கு, ஒரு ஜடம் கீழே இருக்கு. இத பார்த்தா எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு கால் ஒட்டகம் மாதிரியும் இன்னொரு கால் புறா மாதிரியும்.
எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நான் உங்ககிட்ட வாரிக்க மாட்டேன்.
அட கடவுளே, எப்படி ஒரு வார்த்தை கேட்கறதுக்கு முன்னாடி எதுக்கு கடவுளே என்ன கூட்டிட்டு போக மாட்டேங்கிற? இவங்க பண்ற சேட்டை என்னால தாங்க முடியலையே. அம்மா ரத்னா, இந்தம்மா உன்னோட துணி.
இந்த லெட்டர் எப்ப வந்துச்சு?
என்னது இதுவா? இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சே. நான் Ranveer கிட்ட கொடுத்து ஒரு ரூம்ல வைக்க சொன்னேனே.
Ranveer சரியா வைக்கல போல, இப்ப கீழே கிடந்துச்சு.
யாரும்மா அனுப்பியிருக்கா?
அத்தை, பட்டுவாரி கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு. அவரு வீட்டு பத்திரத்தோட ஜெராக்ஸ் கொண்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்காரு. அதுலயும் இன்னைக்குதான் அதோட கடைசி நாள்.
ஆனா எதுக்காக கேக்குறாரு?
அது அங்க போனதுக்கு அப்புறமா தான் அது என்னன்னு தெரியும். ஆனா இத பத்திலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் எல்லாமே உங்களோட மகன்தான். நான் இதை எப்படி?
ரத்னா, எதுக்கு கவலைப்படுற? கருணா கிட்ட போய் அவங்களோட விலாசத்தை வாங்கிக்க. அந்த விலாசத்தை வச்சு ஆபீஸ்க்கு போ. பேப்பரை தினமும் கொண்டு போய் கொடுக்க போற. இதுல பயப்படுறதுக்கு எந்த விஷயமும் இல்ல, சரியா?
சரி, நீங்க Ranveer அப்புறம் ரன்வீரையும் மீராவையும் பாத்துக்கோங்க அத்தை. நான் போயிட்டு வந்துடுறேன். நான் வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா நீங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்து வச்சிருங்க அத்தை.
நல்லா சொன்னப்போ அவங்க ரெண்டு பேரையும் நான் பாத்துக்க வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லாவே பாத்துக்கிறாங்க. பாத்து பத்திரமா போயிட்டு வாமா. இந்த Ranveer இருக்கானே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அண்ணா, உன் உண்டியல் எப்படி உடைஞ்சுது?
உனக்காக சமையல் சொப்பு பொம்மையை வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த காசை வச்சு தான் வாங்கினேன். இல்லைன்னா காசு எங்க இருந்து வரும்?
அண்ணா, உன் காசு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டேன். அப்புறம் உனக்கு பிடிச்ச பொருளை நீ எப்படி வாங்கிப்ப?
எனக்கு என்ன பொருள் பிடிக்கும்னு எனக்கே தெரியல. இத்தனை வருஷமா சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். ஆனா நல்ல பொருள் எதுவும் கிடைக்கல. நான் எதை வாங்குறது? அப்புறம் உன் சமையல் சொப்பு பொம்மையை பார்த்ததும் உண்டியலோட காசை வச்சு இதை வாங்கலான்னு தோணுச்சு. நீ கவலைப்படாத, இன்னும் வரும்.
அண்ணா, ஒரு வேளை உனக்கு இன்னும் காசு வந்துச்சுன்னா எங்க போய் வைப்ப?
தலகாணி கீழே வச்சுப்பேன், இல்லைன்னா ஷெல்ஃப்ல வச்சுப்பேன், இல்லைன்னா வேற எங்கேயாவது வச்சுப்பேன். நீ கவலைப்படாத.
அண்ணா, நீ என் உண்டியல வச்சுக்கோ. இதுல நிறைய காசு இருக்கு. இதுல உன் காசையும் போட்டினா நிறைய காசு வந்துடும். அப்புறம் உனக்கு மனசுக்கு பிடிச்ச பொருளை நீ வாங்கிக்கோ.
வாய் மூடு. இது உன் காசு தானே, நான் எப்படி வாங்கிப்பேன்? பாரு, அது மேல என்ன இருக்குன்னு. மீ ரா. அதுல உன் பேர் தானே எழுதியிருக்கு. அதுல யார் பேர் இருக்கோ அவங்களுக்கு தான் சொந்தம்.
அண்ணா, சாக் பீஸால எழுதிருக்க என் பேரை அழிச்சிடு. அப்புறம் வேற ஒரு இடத்துல உன் பேரை எழுதி வச்சுக்கோ, Ranveer.
Ranveer, ஏய் Ranveer, நான் கேள்விப்பட்டது உண்மையா? உன் டீச்சர் தான் சொன்னாங்க நீ வர வர பாடத்துல கவனம் செலுத்த மாட்டேங்கிறியாமே. என்ன மறந்துட்டியா? நீ ஒரே கிளாஸ்ல மூணு தடவை ஃபெயில் ஆயிருக்க. உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல?
நான் என்ன பண்றது குண்டு பாட்டி, எனக்கு படிக்கணும்னு தோண மாட்டேங்குது. நாள் பூரா நான் மீராவை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கேன். மீரா சாப்பிட்டாளா இல்லையா, மீரா பால் குடிச்சிட்டாளா, மீரா பசியில இருக்காளா இல்லையான்னு.
இவள காரணமா வச்சு நீ உன்னோட படிப்பை கெடுத்துக்கிறியா? நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. உன்னோட கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட போய் நீ எந்த பாடத்தெல்லாம் எழுதலையோ அதெல்லாம் பார்த்து எழுதிட்டு வா, புரிஞ்சுதா?
வா மீரா.
மீரா எங்கேயும் வரமாட்டா. மீரா மீரா, இவ நினைப்புல நீ உன்னையே மறந்துடுற. உனக்கு படிப்புல கவனமே இல்லாம போச்சு. நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. இன்னைக்கு உன்னோட படிப்பு வேலை முடியற வரைக்கும் நீ மீராவை பார்க்கவே கூடாது, புரியுதா?